ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தைகளே, நீண்ட நேரமாக இந்த முருகப்பெருமான் உன்னிடம் ஒன்றை சொல்லவே காத்திருக்கிறேன். நான் சொல்வதை கேட்காமல் மட்டும் சென்று விடாதே. இது முருகப்பெருமானின் உத்தரவு என் செல்லமே. நான் சொல்வதை கேட்பதற்கு முன் முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலுண்டு வினையில்லை முருகா என்று நான் சொல்வதில் ஏதாவது ஒரு ஒன்றை ஒரு மூன்று முறை பதிவு செய்துவிட்டு பிறகு நான் சொல்வதை கவனமாக கேள் என் செல்லமே. இன்பம், துன்பம், வெறுப்பு, வருத்தம், கோபம், அச்சம், இரக்கம், எதிர்பார்ப்பு என எல்லாம் கலந்ததுதான் வாழ்க்கை. ஆகையால் நீ ஒவ்வொரு அடியையும் கவனமாக எச்சரிக்கையாக எடுத்து வைக்க வேண்டிய நிலையை எதிர்கொள்பவர்கள் வாழ்க்கையில் சுமையை கருதுவன் சுமையாக கருதுவது உண்டு. எல்லா நேரமும் இனிமையாக இருக்காது என்பது. சில நிமிடங்கள் நீடிக்கும் மகிழ்ச்சி அடுத்த சில நிமிடங்கள் சில மணி நேரங்களிலோ சோகமாக மாறிவிடுவதுண்டு. வாழ்க்கையில் எதுவும் நிரந்தரமில்லை. அப்படி இருக்கையில் வாழ்க்கையை சுமையாக கருதாமல் சுகமாக கடந்து செல்வதற்கு கையாள வேண்டிய விஷயங்கள் குறித்து நான் சொல்வதெல்லாம் இப்பொழுது கவனமாக கேள். கடந்த காலத்தை மறந்துவிடு. நினைவுகளும் செய்த தவறுகளும் வாழ்க்கையை வடிவமைக்கின்றன. நினைவுகள் இனிமையானவை, தவறுகள் தவிர்க்க வேண்டியவை. அந்த தவறுகள் மீண்டும் நடக்காதவாறு கவனமாக செயல்பட வழிகாட்டுபவை. அதனால் தவறுகளிலிருந்து பாடம் கற்றுக்கொள்ள முன்வர வேண்டும். நீ கடந்த காலத்திலேயே மூழ்கி இருப்பதையும் தவிர்க்க வேண்டும். மனதை மகிழ்ச்சிப்படுத்தும் சுகமான நினைவுகளை மட்டுமே மீண்டும் மீண்டும் நினைவுக்கு கொண்டு வர கசப்பான அனுபவங்களை மறப்பது கடினம். அது கஷ்டமான என்றாலும் நினைவுக்கு கொண்டு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும். ஒருவன் எதற்கெடுத்தாலும் நினைத்து கடந்து போன கஷ்டமான காலத்தையே நினைத்து கொண்டிருப்பான். அவன் வாழ்க்கையில் எதையுமே முழுமையாக நிறைவேற்ற முடியாது. அப்படித்தான் இருக்கும் அவன் வாழ்க்கை. ஆனால் அவனுடைய வாழ்க்கையில் இன்பமயமான சின்ன சின்ன இன்பமான நிகழ்வுகள் நிறைய நடந்திருக்கும். அதை அவன் நினைத்தே பார்க்க மாட்டான். ஏன்னா இன்பமான நினைவுகளை நினைத்தால் அவன் நன்றவன் நல்லவனாக மாறிவிடுவான் அல்லவா?
அவனுடைய வாழ்க்கை திசை மாறிவிடும் அல்லவா? இதைத்தான் நான் பழக்கப்படுத்திக் கொள் என்று சொல்கிறேன். கஷ்டமான சிக்கல்கள் வரத்தான் செய்யும். அந்த சமயத்தில் தலையில் கையை வைத்துவிட்டு ஓரமாக உட்கார்ந்தால் நீ உன் வாழ்க்கையில் நீ முன்னேறவே முடியாது. வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், மற்றவர்கள் பாராட்டும்படியாக செயல்பட வேண்டும் என்ற நிலைப்பாடு கொண்டிருப்பது சரியானது. அதற்காக இலக்கை நிர்ணயித்து அதை நோக்கி நீ படிப்படியாக முன்னேற முயற்சி செய்ய வேண்டும். விடாப்பிடியாக செயல்படக்கூடாது, அடம் பிடிக்கக்கூடாது. அது நெருக்கடியான நிலைமையே உண்டா உருவாக்கிவிடும். வாழ்க்கையை நகர்த்த வைக்கும் சின்ன சின்ன மகிழ்ச்சிகள் நிம்மதியை கூட அனுபவிக்க முடியாமல் அது செய்துவிடும் என் செல்லமே. கடந்த காலம் என்பது முடிந்து போன எதிர்காலம் எப்படி இருக்கும் என்று தீர்க்கமாக யாராலும் கணிக்க முடியாதது. ஆனால் நிகழ்காலத்தை உனக்கு உரியதாக நிர்வாகித்து கொள்ளலாம் அல்லவா? சின்ன சின்ன விஷயங்களையும் ரசித்து செய்யுங்கள். மனதையே இலகுவாக வைத்திரு. புதிய நட்பு வட்டங்களை உருவாக்கு. அவர்களிடமிருந்து புதிய விஷயம் ஒன்றை கற்றுக்கொள்ள முயற்சி செய். அந்த நாளில் செயல்பாடுகளில் முன்கூட்டியே திட்டமிட்டு அதன்படி செயல்படுவது உனக்கான வாழ்க்கை இனிமையாக நகர்த்தும், சுமையாக மாறாது. புரிகிறதா? எந்த ஒரு வேலை அல்லது செயலை செய்வதற்கு முயற்சி அவசியம். ஆனால் முடிவெடுக்கும் விஷயத்தில் நிதானமும் பொறுமையும் தேவை. எடுத்த முடிவு சரியாக அமைய வேண்டும், இல்லாவிட்டால் மன அழுத்தத்தை உண்டாக்கும். புரிகிறதா? ஆகவே வாழ்க்கையை சுமையாக கருத வைக்கும் மன அழுத்தத்தையோ மன கஷ்டத்தையோ உணர்ந்தால் தனிமையான சூழலில் சில மணி நேரங்களை செலவிடி. உனது நீயே சுய பரிசோதனை செய்து கொள். பயணம் செய்வது மனதை இலக்குவாக்கும், மனச்சுமையை குறைக்கும். வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்தால் வெளி உலகம் உனக்கு எப்படி தெரியும்? நான் வெளியே போனால் எனக்கு கஷ்டம் வந்துவிடும், நான் பலரிடம் பல விதமான பேச்சுக்களை கேட்க நேரிடும் என்று பயந்து கொண்டே வீட்டுக்குள் முடங்கியிருந்தால் உன் வாழ்க்கை பூஜ்ஜியமாகிவிடும் என் செல்லமே, சூனியமாகிவிடும். வெளியில் வா, வெளி உலகத்தை பார். இந்த வெளி உலகத்தை பார்க்கும் பொழுது உனக்கு பலவிதமான அனுபவங்கள் கிடைக்கும். உன் வீட்டை விட்டு, வாசல்படியை விட்டு வெளியே இறங்கு. உன்னை பார்ப்பவர்கள் வேறு விதமாக பார்ப்பார்கள். ஏன் நம்மளை இப்படி பார்க்கிறார்கள் என்ற கண்ணத்தோடு பார்க்க வேண்டாம். அவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கு என்ன, என் மனதுபடி நான் எல்லாவற்றையும் செய்து முடிப்பேன் என்று வைராக்கியத்தோடு உனக்கான வேலையை எடுத்து செய்ய ஆரம்பித்து விட்டால் போதும். யாரும் உன் பக்கம் திரும்பி கூட பார்க்க மாட்டார்கள்.
அவனா அவன் சுறுசுறுப்பாக ஏதோ வேலையை செய்து கொண்டிருக்கிறான், அவனிடம் போனால் நாம் தான் திட்டு வாங்க வேண்டியதிருக்கும் என்ற ஒரு சூழலை நீ முதலில் உருவாக்கு. உன் கடமையை செய்து கொண்டே இரு. யாருடைய பலனையும் எதிர்பார்க்காதே. யாரிடமும் இது வேண்டும் அது வேண்டும் என்று எதிர்பார்க்க வேண்டாம். உனக்கு வேண்டியதை நீதான் செய்ய வேண்டும். உன் வாழ்க்கையை நீதான் ஆனந்தமாக வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையை சுமையை யாராவது சுமக்க முடியுமா? முடியாது. விடுமுறை நாளில் ஒரு பகுதியை உனக்காக மாற்று. குழந்தையைப் போல் விளையாடும் பாடும் பாடும் விரும்பிய விஷயங்களை செய்ய கற்றுக்கொள். சுதந்திரமாக செயல்படும் வாழ்க்கையை அனுபவித்து வாழ வேண்டும் என்ற உணர்வை ஏற்படுத்து. பிறகு பார், இந்த வாழ்க்கை உன் வசமாகும். இந்த காலகட்டத்தில் சமூக ஊடகங்கள் தான் பலரின் பொழுதுபோக்கை ஆக்கிரமித்து இருக்கின்றன. பொழுதுபோக்கு நேரத்தை கடந்து முழு நேரமும் அதில் மூழ்குபவர்களும் இருக்கிறார்கள். அதில் அதிக நேரத்தை செலவிடுவது மன அழுத்தத்திற்கு உள்ளாகும் என்பதை நினைவில் வைத்துக்கொள் என் செல்லமே. அதையே மனதையும் சுமையாக்கும். தேவையற்ற விஷயங்களை மனதில் சுமந்து வாழ்க்கையை சுமையாக மாற்றாதே. தேவையற்ற சிந்தனைக்கு வாழ்க்கையில் இப்படியெல்லாம் நடந்து விடுமோ என்ற பயம் கலந்தே அதே அதீத கற்பனைக்கோ மனதை வாழ்க்கையை பலிகடா ஆக்க வேண்டாம் என் செல்லமே. கவலைப்படாதே. கோபமும் மனக்கசப்பும் மனதை சுமையாக உணர வைக்கும். குடும்பத்தினரோ மற்றவர்களோ தவறு செய்யும் பட்சத்தில் அதற்காக வருந்தினால் மன்னித்து விடு. மன்னிப்பு அவர்கள் மீதான வெறுப்பு கோபத்தை தணிக்கச் செய்யும். உன் ஆழ் மனதை அமைதிப்படுத்தவும் உதவும். கடிகாரத்திற்கு நேரத்தை மட்டுமே காட்டத் தெரியும். அதை நல்ல நேரமாகவும் கெட்ட நேரமாகவும் மாற்ற உன்னால் மட்டுமே முடியும். அதுவே உன் எதிர்காலத்தையும் முடிவு செய்யும். ஆம், இது முருகப்பெருமானின் அருள்வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ.